எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கி Group 4 examination நிறைய பேர் வந்து எழுதிட்டு வந்திருப்பீங்க. ஸோ அந்த எக்ஸாமினேஷன் வந்து எப்படி இருந்துச்சு, கொஷின் பேப்பர் வந்து எப்படி ஹார்டாக, ஈஸியாக, மீடியமாக, ப்ளஸ் நம்ம வந்து ஃபுல் ப்ரெசென்ட் நம்மளோட ஹாலில் வந்து எல்லோரும் ப்ரெசென்ட் ஆகிருந்தாங்களா? கிட்டத்தட்ட ஒரு 20,56,000 ப்ளஸ் வந்து எழுதியிருந்தாங்க ஆஸ்பிரன்ஸு. ஸோ எல்லாருமே வந்து வந்திருந்தாங்களா? அப்ளிகேஷன் வந்து வந்துருந்துச்சு. அதில் வந்து நிறைய பேர் ஆப்சண்ட்டாக இருந்தாங்க நிறைய ஹாலில் அப்படின்னு கேள்விப்பட்டேன் சர்க்கிளில் இருந்து கேட்குறப்ப. அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து எப்படி ப்ரெசென்ட்டாக இருக்காங்களா, எந்தெந்த ஏரியாவில் நிறைய ஆப்சென்ட் இருக்குது, ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்ப்போம் அந்த வீடியோவில். அதுக்காக தான் அந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ப்ளஸ் எல்லாருமே எத்தனை எத்தனை கொஷின்ஸ் வந்து போட்டால் சேஃபு அப்படிங்கிறது இப்போ நம்ம சொல்ல முடியாது. நம்ம வந்து எத்தனை பேர் அப்பியர் ஆகிருக்காங்க, ஸோ எப்படி காம்படிஷன் இருக்குது, கொஷின் பேப்பர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஓவராலாக பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து எவ்வளோ கொஷின் போட்டால் சேஃபு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ நிறைய பேர் இப்போது நிறைய சேனலில் வந்து ஆன்சர் கீ வந்து போட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ நம்மளும் போடலாம். ஆனால் நம்ம சேனலில் வந்து நம்ம ஆன்சர் கீ வந்து எப்போவுமே அஃபிஷியலாக வந்ததுக்கப்புறம் மட்டும் தான் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுவோம். ஏன்னா அப்படின்னா முன்னாடி அப்படின்னு நம்ம போடும்போது அது வந்து சில ஆன்சர் கீஸ் வந்து தப்பாகலாம், சில கீ கொஷின்ஸ் வந்து கரெக்டாகலாம். அதை நம்ம வந்து அதுக்கப்புறம் அஃபிஷியல் கீ வந்தோன்னா செக் பண்ணும்போது சரி என்னடா அன்னைக்கு வேறு நம்ம வந்து கெஸ் பண்ணியிருந்தோம், ஸோ இன்றைக்கி இவ்வளோ மார்க் கம்மியாகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஆன்சர் கீ வந்து போடுறது இல்லை நம்ம சேனலில். ஸோ இதுதான் வந்து ரீசனு. அதனால் நம்ம வந்து நீங்கள் வேறு எதையாவது செக் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய பேர் வந்து ஆன்சர் கீ செக் பண்ணாமையே வந்து போடும்போதே ஓகே எனக்கு இந்த கொஷின் தான் தெரியும், ஸோ இவ்வளோ கொஷின் நான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களாக ரஃபாக ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. ஸோ அதையும் நம்ம வந்து பேசலாம், அதை பற்றியும் வந்து பேசலாம். எத்தனை கொஷின்ஸ் வந்து போடுற மாதிரி இருந்துச்சு இன்றைக்கி கொஷின் பேப்பரில், ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து Group 4 வந்து முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு எக்ஸாமினேஷன் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஒன்றும் இல்லை, மேக்ஸ் அப்படின்னு எடுத்தீங்க, சப்ஜெக்ட் வைஸ் நம்ம வந்து பேசிடலாங்க. ஸோ மேக்ஸ் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நான் மேக்ஸ் தான் வந்து உட்காந்தேன். ஸோ நிறைய பேர் மேக்ஸிமம் அப்படி தான் வந்து இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டீங்க. 25 கிட்டத்தட்ட கொஷின்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு போடுற மாதிரி தாங்க இருந்துச்சு. தொட்டுறலாம், எதையுமே வந்து தொட முடியாத அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை மேக்ஸு. ஜிஎஸ் அப்படின்னா மீடியம் ஓகே, தமிழும் மீடியமாக தான் இருந்ததுங்க. நிறைய கொஷின் வந்து தெரிஞ்ச கொஷின், புக் பேக் கொஷின்ஸ் கூட வந்துருந்துச்சுங்க, உள்ளே இருந்தது. டேரக்ட் கொஷின் நிறைய இருந்தது. ஸோ ரொம்பலாம் வந்து கஷ்டப்படுற மாதிரிலாம் கொஷின் வந்து இல்லை. ஸோ அப்போது ஓவராலாக கொஷின் பேப்பர் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா கொஷினுமே தொட முடிஞ்சது, ரொம்பலாம் வந்து இல்லை. கரண்ட் அஃபேர்ஸும் கிட்டத்தட்ட அடிக்கிற மாதிரி தான் வந்து கேட்டிருந்தாங்க. ஏன்னா நம்பரிங் கொஞ்சம் டேட்டாலாம் கேட்டிருந்தாங்க, அந்த ஜிடிபியோடது ப்ளஸ் வந்து இதெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம G7 இதெல்லாமே வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டச் பார்த்தீங்கன்னா அங்கங்கே காதில் கேட்ட கரண்ட் அஃபேர்ஸ் இருந்தாலே போதும். இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக கரண்ட் அஃபேர்ஸ் படித்து தான் எழுதணுங்கிற மாதிரிலாம் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து லைட்டாக பார்த்துட்டு வந்த எல்லாராலையும் அட்டன் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு பர்சனலாக ஓவராலாக வந்து மீடியம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து சொல்கிறாங்க கொஷின் பேப்பர். ஸோ உங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பர்சனலாக என்ன தோணுச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அதையும் நான் வந்து பார்த்துக்கிறேங்க, தெரிஞ்சுக்கலாம், நம்ம வந்து பேசலாம். ஸோ ஈஸியாக இருந்துச்சு ப்ரோ எனக்கு அப்படின்றது நீங்கள் சொல்லுங்கள். ஈஸியாக இருந்துச்சு ப்ரோ, நான் வந்து ஒரு நல்ல கொஷினை வந்து அப்ரோச் பண்ணேன், ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைனா மீடியமாக இருந்துச்சு ப்ரோ, எனக்குலாம் வந்து கொஞ்சம் மீடியமாக தான் இருக்குது, எல்லா கொஷினும் தெரிஞ்ச மாதிரி இருக்குது, அவ்வளோதான், ரொம்பலாம் நான் தப்பு விடலை, கரெக்டாக போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இல்லை ஹார்டாக இருந்துச்சு, நான் இப்போ தான் ப்ரோ ஃபஸ்ட் டைம் வந்து எழுதுறேன், எனக்கு இந்த அட்டம் தான் ஃபஸ்ட்டு, ஸோ கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, இந்தந்த ஏரியாலாம் நான் வந்து பார்த்தேன், இந்தந்த ஏரியா எனக்கு எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எதுவும் தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இது ஓவராலாக கொஷின் பேப்பர் வந்து மீடியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா சோர்ஸில் வந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் வருது. ஸோ ஓவராலாக சில பேர் வந்து ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களாம் வந்து கொஞ்சம் நல்ல வெல் ப்ரிப்பேர்டாக வெல் ட்ரைன்டாக இருக்கிற அவங்க ஆஸ்பிரன்ஸ் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு எல்லா கொஷினும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை தவிர்த்து ஓவராலாக மெஜாரிட்டி வந்து மீடியம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ப்ளஸ் மார்க்ஸ் அப்படின்னு கேட்கும்போது எப்போவுமே வந்து ஒரு 160 ப்ளஸ் தாங்க சேஃபுன்னு சொல்கிறது. எப்போவுமே இந்த வருஷம் இல்லை போன வருஷம் இல்லை, எப்பயுமே வந்து ஒரு 160 ப்ளஸ்ஸு. ஏன்னா கம்மியாக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? 170 ப்ளஸ்ஸு 170 ப்ளஸ்ன்னு எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. நான் ஒரு 10 கொஷின் 160 வரைக்கும் வந்து உள்ளே போகிறவங்க பார்த்துருக்கேன். ஸோ அதனால தான் அந்த ஒரு இதில் நான் வந்து சொல்கிறேன் 160 இல்லை 165 ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதான் வந்து சேஃப் எப்போவுமே. ஸோ இந்த வருஷம் வந்து கொஷின் பேப்பரோட ஹார்ட்னஸ் வந்து மீடியம் சொல்கிறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதனால் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓவராலாக நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் போட்டிருக்கீங்க? 110 to 120க்குள்ளேயா, இல்லை 140க்குள்ளே இருக்கா, இல்லை 160க்குள்ளே இருக்கீங்களா, இல்லை 170 கொஷின்ஸ் மேலே போட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்மகிட்ட ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து நான் வந்து பார்ப்பேன், பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்ம வந்து ஒரு கான்வர்சேஷன் பில்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ அதான் உங்கள்கிட்ட கமெண்ட் பண்ண சொல்கிறது. ஓகேங்க, நம்ம வந்து போல் வந்து போட்டிருப்போம், சேனல்லையும் போல் போட்டிருக்கோம், டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்லேயும் போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து ஆன்சர் பண்ணியிருந்தீங்க, பார்த்துருந்தேன். ஸோ நிறைய பேர் இன்னும் ஆன்சர் பண்ணிகிட்ருக்கீங்க. அதனால் ஒரு நைட்டோ இல்லை நாளைக்கு மார்னிங் மேலே வந்து பார்த்துட்டு நான் அந்த போலில் வந்து என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. ஸோ அதாங்க கொஷின் பேப்பர் வந்து நிறைய பேர் மீடியம், இப்போதைக்கு மீடியம் தான் நிறைய பேர் சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி மார்க்ஸ் வந்து போட்டிருக்கேன், இப்போ தான் போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் நேரம் கழித்து நான் வந்து அதை பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேங்க அடுத்து. ஸோ இந்த மாதிரி தாங்க இன்றைக்கி இருந்துச்சு. ப்ளஸ் அந்த அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸோ ஒரு ஓவராலாக எல்லாருமே 20 லட்சம் கிட்ட வந்து எழுதணும். அதில் வந்து கிட்டத்தட்ட என்னோடய சைடு எல்லா சென்டர்லேயுமே வந்து எல்லாருமே வந்து ஃபுல் ஆகிட்டாங்க. ஒரு கிட்ட சொல்லப்போனால் ஒரு 20 ஹாலில் வந்து 20 மெம்பர் இருக்கக்கூடிய ஹாலில் வந்து ஒரு 15 பேர், குறைஞ்சதாக 15 பேர் வந்து வந்துடுறாங்கங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் தான் ஆப்சென்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லா ஹால்லையுமே கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. ஸோ உங்கள் சென்டர்ஸில் உங்கள் ஏரியாவில் வந்து சில சென்டர்லாம் கூட்டமே இருக்காது. ஸோ என்ன ப்ரோ யாருமே வரல போல், இன்றைக்கி நிறைய பேர் ஆப்சென்ட்டாக இருக்காங்க அப்படி எதுவும் நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இல்லை ஓவராலாக ஃபுல் எல்லாருமே ஃபுல் ப்ரெசென்ட் ப்ரோ, என் ஹால்லாம் எல்லாருமே அவ்வளோ பேருமே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட்டமாக இருந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்படியும் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க இன்றைக்கி சுச்சுவேஷன் அப்படின்னாலும் அதையும் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓகேங்க. ஸோ இதை தவிர்த்து இதை தாங்க வந்து சொல்லிடலாம் அப்படின்ட்டு தாங்க வந்தேன். ஸோ இதை பார்க்கலாங்க, நம்ம வந்து கொஷின் வைஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து அடுத்து பண்ணலாம். ஸோ ஒரு லைவ் கூட நான் வந்து வர்றேங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, ரொம்ப வந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு நார்மலாக இருக்கீங்க, ஓகே ஓரளவுக்கு நான் போட்டிருக்கேன், எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் ப்ரோ அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் வந்து சில பேர் இருப்பாங்க, என்னடா நான் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருப்பேன், எனக்கு வந்து லாஸ்ட் இதில் வந்து எனக்கு வந்து பதட்டமாகிடுச்சு, அதனால் நான் தப்பாக போட்டேன், ஸோ எனக்கு வந்து 10 கொஷின் வந்து நான் பார்க்காமே போட்டுட்டேன், லாஸ்ட் 20 கொஷின் நான் பார்க்கவே இல்லை, நானே வந்து போட்டேன், ரேண்டமாக போட வேண்டியிருக்கு, அந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, நம்ம வந்து பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ போட்டது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். நீங்கள் எக்ஸாம் எழுதின எல்லாருமே வந்து நல்லா எழுதியிருக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து காலையிலேயே வந்து ப்ரே பண்ணிட்டு தான் போயிருந்தேன். ஸோ இப்போவும் நான் வந்து நினச்சிக்கிறேன், நம்ம போட்ட கொஷின் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேங்க. ஸோ ஓகேங்க, இது மெயினான விஷயம் வந்து சொல்ல வந்தேன். என்ன அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு கொஷின் நீங்கள் வந்து தெரில அப்படின்னு இதுக்கு முன்னாடி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ வந்து விட்டுட்டு வரக்கூடாதுங்க. இது வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். நம்ம இ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்கல்ல, not known அப்படிங்கிறது. ஸோ அதை நம்ம வந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது லாஸ்ட் இயர் இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த வருஷம் இதை பற்றி பேசுகிறாங்க. ஆமாம், இப்போ தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வருஷத்துலேருந்து. ஸோ அந்த இ அப்படிங்கிறது வந்து நம்ம ஆப்ஷன் ஷேடு பண்ணணும். எந்த கொஷினுமே வந்து விட்டுட்டு வரக்கூடாது. அந்த இ அப்படிங்கிற ஆப்ஷனை ஷேட் பண்ணி அந்த கொஷினை வந்து விட்டுட்டு வரணும். அதாவது உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து அஞ்சாவது கொஷின் 5 கொஷின் போடுறீங்க, அதில் மூணாவது கொஷின் தெரில அப்படின்னா விட்டுட்டு வந்துட்டு வரக்கூடாது. அப்படின்னா விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா மார்க்ஸை வந்து டிடெக்ட் பண்ணுறாங்கங்க. எப்போ அப்படின்னா ஓவரால் மார்க் நீங்கள் எடுத்திருப்பீங்கல்ல, அந்த மார்க்லேருந்து உங்களுக்கு ஒரு 2 மார்க்குன்னு நினைக்கிறேன் டிடெக்ட் பண்ணுறாங்க, குறைச்சிக்கிறாங்க அவங்களே வந்து. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி கொஷினுக்கு நம்ம விட்டுட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு இ ஆப்ஷன் வந்து கொடுக்கணும். ஒரு 5 கொஷினில் மூணாவது கொஷின் உங்களுக்கு தெரில அப்படின்னா அந்த மூணாவது கொஷினுக்கு மட்டும் இ ஆப்ஷன் வந்து ரவுண்ட் பண்ணணும், ஷேடு பண்ணி அதுலேயும் கவுண்ட் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் இதில் நெகட்டிவ் மார்க் இல்லாதனால எல்லாருமே வந்து 200 கொஷினுக்கு 200 கொஷினுமே அட்டன் பண்ணிடுவாங்க. சில பேர் யாராச்சும் மறந்து இல்லை இது தெரியாமல் யாராச்சும் வந்து இல்லை அர்ஜென்ட்டில் லாஸ்ட்டு கொஞ்சம் ரஷ்ஷில் விட்டுட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா நீங்களும் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன் இத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் வந்து எனக்கு இந்த விஷயம் தெரியும் ப்ரோ, நான் அதனால தான் முன்னாடியே சேஃபாக நான் 200 போட்டேன் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் வந்து சொல்லுங்கங்க. ஓகேங்க, இதை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். அந்த மார்க் மட்டும் டிடெக்ட் பண்ணுறாங்க. நம்ம வந்து இ ஆப்ஷன் கொடுக்காம வந்துட்டோம் அப்படின்னா, அதாவது எல்லா கொஷினுக்குமே ஆன்சர் பண்ணிடணும். அது எதுவாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஆப்ஷன் நீங்கள் ஷேர் பண்ணிட்டு தான் வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்கங்க. ஸோ இதை தவிர்த்து நீங்கள் வந்து செக் பண்ணியிருப்பீங்க, எக்ஸாம் ஹாலில் எக்ஸாமினரும் செக் பண்ணியிருப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து எக்ஸாமினர் சில ப்ராப்ளமாக இருந்திருப்பாங்க. அப்படி எதுவும் உங்களுக்கு எது நடந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த மாதிரி எக்ஸாமினர் டைமுக்கு கொஷின் பேப்பர் கொடுக்காம ஆன்சர் கீ வந்து ஆன்சர் ஷீட்டை வந்து கொடுக்காம இருப்பாங்க. சில பேர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸே சொல்ல மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ அது எதுவும் முடிஞ்சிருச்சு. ஆனால் உங்களுக்கு எதுவும் அதனால் இஷ்யூவாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது இந்த மாதிரி அவங்க லேட்டாக கொடுத்தாங்க ப்ரோ, அதனால தான் நான் ஒரு 5 கொஷின் லாஸ்ட்டில் எனக்கு ஒரு 10 கொஷின் ரஷ் ஆயிருச்சு அப்படின்னு ஏதாச்சும் இஷ்யூ இருக்கும், அவங்க மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம வந்து பேசலாம். ஸோ அதே மாதிரி 2 சைனுங்க, முன்னாடி ஒரு சைனு பின்னாடி ஒரு சைன் ஆன்சர் ஷீட்டில் போட்டிருப்பீங்க. ப்ளஸ் வந்து தம்பு லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வந்து வச்சுருப்பீங்க. அது போக வந்து ப்ரெசண்ட்டு 2 தடவை ஷேட் பண்ணணும்.
இந்த பக்கம் உங்கள் ஃபோட்டோ கீழே ஒரு ப்ரெசன்ட் வரும், சைடில் இன்னொரு ப்ரெசன்ட் இருக்கும். ரெண்டுமே நீங்கள் ப்ரெசன்ட் ஷேட் பண்ணணும். அது போக வந்து நீங்கள் கொஷின் பேப்பர் நம்பரை வந்து ஷேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதை தவிர்த்து டோட்டல் பண்ணியிருப்பீங்க. டோட்டல் மிஸ்டேக்ஸ் வராமல் பண்ணியிருக்கணும். டோட்டல் பண்ணியிருப்பீங்க, எல்லாமே போட்டிருப்பீங்க. ஏ எல்லாத்தையுமே கூட்டி ஏழை போட்டு பி ஷேட் பண்ணுவீங்க. ஸோ அந்த ஏழை கூட்டி போடும்போது டபுள் டிஜிட்டில் வரும்போது நீங்கள் வந்து 3 முன்னாடி ஒரு 0 போட்டு தான் போடணும். அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, பண்ணியிருப்பீங்க. யாராச்சும் அதில் எதுவும் மிஸ்டேக் விட்ருந்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. மார்க் வந்து டிடெக்ட் அதுக்கேற்ற மாதிரி கழிச்சிக்கிட்டே வருவாங்க. ஸோ அதில் மேக்ஸிமம் எல்லா ஹால் சூப்பர்வைசரும் பக்கத்தில் இருந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் அதில் எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ இவ்வளோ தாங்க, இதை பற்றி தாங்க பேசணும்னு நினச்சேன். சரி, ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.